வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் இருபத்தி ஒன்று சர்வதேச யோகா தினம். இந்த யோகா தினத்தில் அனைவரும் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொண்டு இந்த உடலையும் உயிரையும் மனதையும் வலிமைப்படுத்தி வாழ்வாங்கு வாழ்வோமாக. நம்முடைய மனித பிறப்பினுடைய மகத்துவத்தை நாம் இந்நாளில் நினைந்து பார்ப்போம். வானாகி வழியாகி வனிமுதல் அனலாகி நீராகி நிலமாகி புல்லாகி பூண்டாகி பட்சியாகி விலங்காகி இப்படி மனித பிறவி கிடைத்திருக்கிறது. நம்மளுடைய ஆத்மாவிற்கு எப்பொழுது வினைப்பயன் முற்றியதோ அப்பொழுதுதான் இந்த மனித பிறவி கிடைத்திருக்கிறது. அதனால்தான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்றார் அவை பாட்டி. இந்த மனித பிறவியை பற்றி அருட்தந்தை ஆசான் மகரிஷி அவர்கள் சொல்வார்கள். வினைப்பதிவாம் சுமை விடுத்து தூய்மை பெறவே நினைவாய் உடல் எடுத்தேன், மண்மீது வீழ்ந்த பின்னே என்னை மறந்தேன் இறைவா உனை மறந்தேன், நீ என்னுள்ளிருந்து என்னை மீட்டு என்பார் அருட்தந்தை மகரிஷி அவர்கள். நாம் வினைப்பதிவு நீங்கி இந்த பிறவியில் இறைநிலையை அடைய வேண்டும். அதற்கு இந்த உடல், உயிர், மனம் மூன்றும் தான் இறைவன் நமக்கு கொடுத்த பொக்கிஷம். இந்த உடலை வளமைப்படுத்துவதற்காக, வலிமைப்படுத்துவதற்காக ஆசான் அருட்தந்தை மகரிஷி அவர்கள் மனவளக்கலை யோகா மூலம் எளிய முறை குண்டலினி யோகத்தில் ஒன்பது வகையான உடற்பயிற்சியையும் இந்த மனதை வலிமைப்படுத்தவும் தூய்மைப்படுத்தவும் ஒன்பது வகையான அகத்தவங்களையும் அகத்தாய்வு பயிற்சிகளையும் இந்த உயிராற்றலை வலிமைப்படுத்த எளிய முறை காயகல்ப பயிற்சியும் வழங்கியிருக்கிறார்கள். இதை முறையாக வாங்க மனவளக்கலை மன்றத்தில் கற்றுக்கொண்டு நாம் வளமோடும் நலமோடும் வாழ்வாங்கு வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வேதாத்திரியம், வாழ்க உலகமீதி.